Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக நியூஸை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக நியூஸ் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய 16ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய 10வது மாதமான தை மாதத்துடைய 3ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த தையுடைய 3ஆம் நாள் வியாழக்கிழமை மிக அற்புதமான ஒரு நாள். அப்படி என்ன அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பொங்கல் பண்டிகையுடைய நிறைவு நாளான காணும் பொங்கல் விழா. அதாவது போகி, தை 1, தை 2, தை 3 இந்த 4 நாளுமே பொங்கல் பண்டிகை தமிழர்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். அதில் 4வது நாளாக வரக்கூடிய கடைசி நிறைவு நாள் காணும் பொங்கல் என்று அழைக்கப்படும். காணும் பொங்கல் நிறைய பேர் வந்து நல்லா நான்வெஜ் சமைச்சு சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு என்ஜாய் பண்ணுற டேன்னு நாம் நினைக்கிறோம். ஆக்சுவலி ஒரு வகையில் அது கரெக்டு தான். இன்னொரு வகையில் காணும் பொங்கல் பற்றி நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாமல் இருக்குது. ஆக்சுவலி காணும் பொங்கலில் கன்னி பெண்களும் சரி, முக்கியமாக நாளை நாள் நான்வெஜ்ஜில் இந்த ஒரு நான்வெஜ்ஜை மட்டும் எடுக்கக்கூடாது என்று சொல்லப்படுது. அது என்னங்கிறது உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ காணும் பொங்கல் பற்றிய முழு தாள்களும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். காணும் பொங்கல் பற்றி ஒரு ஐடியாவும் இல்லைங்கிறவங்க இந்த வீடியோவை வந்து பாருங்கள். இந்த வீடியோவில் காணும் பொங்கல்னால் என்ன, அது வந்து நமக்கு எந்த அளவுக்கு முக்கியமான நாள் அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி காணும் பொங்கலில் நாளை ஒரு பொருளை தானம் கொடுத்தா செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அப்புறம் கன்னி பெண்கள் இந்த மாதிரி நாளை நாள் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செய்தீங்கன்னா நீங்கள் நினச்சது கூடிய விரைவில் நடக்கும். அப்புறம் நான்வெஜ் கூட நாளை நாள் இது எடுக்கக்கூடாது என்று ஒன்று சொல்லப்படுது. அது சாப்பிடாமல் இருக்கிறதுனால அது நமக்கும் நல்லது, அந்த உயிரினத்துக்கும் நல்லதுன்னு சொல்லப்படுது. அதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ண போகிறேன். எல்லாத்தையுமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு காணும் பொங்கல் அன்று இந்த ஒரு பொருளை தானம் கொடுத்தா செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லப்படுது. அது என்ன பொருள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. காணும் பொங்கல் என்பது நம்ம உற்சாகமாக ஒன்று சேர்ந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு நிறைவு பண்டிகை. இந்த நாளில் ஆறு, கடல் உள்ள பகுதிகளில் வசிக்கிறவங்க பலவிதமான உணவுப் பொருட்களை எடுத்துகிட்டு கொண்டு போய் ஆறு மற்றும் கடற்கரையில் அக்கம் பக்கத்தினர், நண்பர்கள், உறவினர்களோடு சென்று இன்பமாக ஆடிப்பாடி ஒன்றாக சாப்பிட்டு மகிழ்வது தான் நோக்கமே. இந்த நாளில் வீட்டில் ஒரு முக்கியமான பரிகாரத்தை செய்தால் வீட்டில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லப்படுது. அது என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பொங்கல் பண்டிகையின் நிறைவாக கொண்டாடப்படுவது காணும் பொங்கல் பண்டிகை. காணும் பொங்கல், கணு பொங்கல், கன்னி பொங்கல் என பல பெயர்களை இந்த பொங்கல் அழைக்கப்படும். இந்த பண்டிகையே வந்து உறவுகளை பலப்படுத்தும் ஒற்றுமையின் அடையாளமாக கொண்டாடப்படக்கூடிய பண்டிகை நாள் தான்.
இந்த நாளில் வீட்டில் உள்ள பெரியவர்களோட ஃபஸ்ட்டு ஆசி பெற வேண்டும். பிறகு வெளியூரில் இருக்கக்கூடிய உறவினர்களுடைய வீடுகளுக்கு சென்று அவர்களை கண்டு அவங்களுடைய அன்பினை பரிமாறிக்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் வந்து சொல்லப்படுது. காணும் பொங்கல் நாளன்று வீட்டில் உள்ள குழந்தைகள் வயதான தாத்தா பாட்டியின் கால்களில் விழுந்து ஆசி பெற வேண்டும். பெரியவர்கள் அவங்கள் வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பெற்றோர்கள் கிட்ட ஆசி பெற வேண்டும். ஆனால் சிலர் வீடுகளில் பெற்றோர்கள் பெரியவர்கள் யாரும் இல்லாமல் இருப்பாங்க. அவர்கள் ஒரே ஒரு பொருளை நாளை நாள் காகத்துக்கு தானமாக கொடுக்கலாம். இவ்வாறு கொடுப்பதன் மூலம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷம் உள்ளிட்ட தோஷங்கள் நீங்குவதோடு பித்ருகளுடைய ஆசீர்களும் வந்து கிடைக்கும். ஆக்சுவலி காணும் பொங்கல் அன்று ஒரே ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டினை வாங்கி அதை அப்படியே வந்து காகத்துக்கு தானமாக கொடுக்கணும். பிஸ்கெட் மட்டும்தான் நாளை நாள் கொடுக்க வேண்டும் என்பது கிடையாது. புதிதாக சமைத்து அந்த உணவை ஃபஸ்ட்டு காகத்துக்கு தானமாக படைக்கணும். காகத்திற்கு உணவு தானம் செய்த பிறகு அந்த காகத்தை நம்மளுடைய முன்னோர்களாக நினைத்து கையெட்டு கும்பிட்டு வேண்டிக் கொள்ள வேண்டும். நம்மளுடைய குடும்பம் சிறப்பாக அமைய வேண்டும். பித்திருக்களுடைய ஆசி கிடைத்து பித்திருக்களுடைய சாப தோஷம் நீங்க வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். ஸோ இதுதான் நாளை நாள் செய்ய வேண்டிய தானம். எந்த காரணத்தை கொண்டு காகத்திற்கு நாளை ஒரு நாள் பழைய சாதத்தை படைத்து விடக்கூடாது. மீறி இதை செய்தீங்கன்னா நமக்கு பாவம் வந்து சேரும். பழைய சாதம் நம்மளுடைய எச்சில் பட்ட மீதமுள்ள உணவுகளை காகத்திற்கு ஒருபோதும் படைக்கக்கூடாது. இது முன்னோர்களுடைய கோபத்தையும் பாவத்தையும் நம்மளுடைய குடும்பத்திற்கும் சந்ததிக்கும் பெற்றுத்தரும். அதனால் இந்த ஒரு தவறை செய்யக்கூடாது. எந்த ஒரு வீட்டில் பித்ரு தோசை இல்லையோ அவர்களுக்கு அனைத்து விதமான செல்வ நலன்களும் கிடைக்கும். எந்த குறையும் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு ஏற்படாது. எந்த குறையும் இல்லை என்றாலே அங்கு செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக வரன் அமையாமல் திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய கன்னி பெண்கள் காணும் பொங்கல் நாளில் பொங்கல் பானையில் கட்டப்பட்ட மஞ்சள் கொத்துக்களை சுமங்கலி பெண்களிடமிருந்து தானமாக பெற்றால் அடுத்த ஆண்டு பொங்கலுக்குள் அவர்களுக்கு திருமண யோகம் கூடி வரும். அதனால் அந்த மாதிரி கூட சில விஷயங்கள் வந்து செய்யுங்க. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்வெஜ் சமைக்கிறதுனால கண்டிப்பாக நாம் வந்து காகத்துக்கு வந்து வெஜ்ஜு தான் வைக்கணும். அதனால் பிஸ்கெட் ஒரு பேக்கெட் வாங்கி தானமாக கொடுத்துட்டு உங்களோட நான்வெஜ்ஜை என்ஜாய் பண்ணுங்கள். நாளை நாள் நான்வெஜ்ஜில் எல்லாமே வந்து சாப்பிட்லாம். ரொம்ப வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடல்வாழ் உயிரினங்கள் வந்து சமைக்கக்கூடாது. அதாவது மீன் அந்த மாதிரி வந்து சமைக்கக்கூடாது. ஸோ அதை மட்டும் நாளை நாள் பார்த்துக்குங்க. ஸோ கண்டிப்பாக நாளை நாள் இந்த முறையில் தானம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய செல்வ செழிப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் படிப்படியாக வந்து உயர ஆரம்பிக்கும். இன்னொன்று, காணும் பொங்கலில் கன்னி பெண்கள் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்க நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் வந்து இருக்குது. இது வந்து ஆதி காலத்தில் ரொம்ப கிராண்டாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி இருக்கிறது கிடையாது. அதனால் கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய கன்னி பெண்கள் நான் சொல்கிறது போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் போய் பொங்கல் வைத்தா கூட உங்களுக்கு அடுத்த வருடத்துக்குள்ளே உங்கள் கனவு நனவாகும். அதனால் அது எப்படிங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க.
ஆக்சுவலி பொங்கல் பண்டிகை நிறைவாக கொண்டாடப்படக்கூடிய காணும் பொங்கல் ஒற்றுமையை வலியுறுத்தக்கூடிய பண்டிகை. உறவுகளை பலப்பட செய்வது, குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒன்று கூடி மகிழ்ச்சி அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய பண்டிகையாக இந்த நாள் கொண்டாடப்படுது. ஆனால் இந்த நாளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் வேறு என்னெல்லாம் சிறப்பு இருக்குது அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒன்று தான் இந்த கன்னி பெண்களுக்கான பரிகாரம். ஸோ இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. பொங்கல் பண்டிகையின் நிறைவாக நான்காம் நாளில் கொண்டாடப்படுவது காணும் பொங்கல். இந்த நாளில் பலரும் பலவிதமான உணவு வகைகள், பலகாரங்கள் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு குடும்பமாக ஆற்றங்கரை அல்லது கடற்கரைக்கு சென்று உல்லாசமாக உற்சாகமாக பொழுது கழித்துவிட்டு வருவாங்க. நீர்நிலைகளில் சென்று காண்பது காணும் பொங்கல் என்றும், உறவுகளை சென்று காண்பது காணும் பொங்கல் என்றும் கூறப்படும். கிராமங்களில் மட்டுமின்றி நகரங்கள்லையும் காணும் பொங்கல் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். ஆனால் இந்த பண்டிகை எதற்காக உருவாக்கப்பட்டது, எதற்காக இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது, இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ காணும் பொங்கல் என்பதை கன்னி பொங்கல் என்று அழைக்கப்படும். கிராமங்களில் இருக்கக்கூடிய கன்னி பொங்கல் வந்து ரொம்ப விசேஷம். கன்னி பொங்கல் என்ற பெயரில் பல இடங்களில் இந்த பண்டிகை கொண்டாடப்படுது. ஊரில் உள்ள கன்னி பெண்கள் அனைவரும் ஒரே இடத்துல கூடி ஆடி பாடி இந்த நாளில் மகிழ்வாங்க. அவர்கள் தங்கள் வீடுகளிலிருந்து கொண்டு வந்த பலவிதமான பொருட்களை கொண்டு வந்து பொதுவாக ஒரு இடத்துல ஒரே பொங்கலாக வைத்து பகிர்ந்து உண்டு மகிழ்வது உண்டு. வீட்டில் திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் அல்லது பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும் என வீட்டு பொங்கல் வைத்து இந்த நாளில் குலதெய்வத்திற்கு படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதோடு இளம் வயதினர் தங்களுடைய உறவினர்களுடைய வீடுகளுக்கு சென்று அங்குள்ள பெரியவர்கள் கண்டு பொங்கல் விழா பற்றி நம்மளுடைய பாரம்பரிய பண்பாடு முறைகள் பற்றியும் கேட்டு தெரிந்து கொள்ளணும். பிறகு வயதானவர்கள் வயதில் மூத்தவர்கள் கால்களில் விழுந்து ஆசி பெற்று அவர்களிடம் பரிசு வந்து பெறணும். இவ்வாறு நம்மளுடைய கலாச்சாரத்தை பற்றி தெரிந்து கொள்வது, பெரியவர்களுடைய ஆசிகளை பெறுவது உண்டாக்கப்பட்டது தான் காணும் பொங்கல். ஸோ இந்த நாளில் வந்து கண்டிப்பாக வந்து நான் சொன்னது போல் கன்னி பெண்கள் உங்கள் ஊர்களில் இருக்கக்கூடிய கோவில்களில் வந்து பொங்கல் வைங்க. ஸோ நாளை காலை 9 முதல் 12 வரையிலான நேரம் பொங்கல் வைத்து குலதெய்வத்திற்கு படைத்து விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டீங்கன்னா தடைகள் விலகும். ஸோ பொங்கல் படைத்து வழிபாட்டு பிறகு நீங்கள் அதுக்கப்புறம் உங்களோட என்ஜாய்மெண்ட்டை வந்து நாளை நாள் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ காணும் பொங்கலில் இதுவும் ஒரு சிறப்பு. ஸோ இந்த வீடியோவில் காணும் பொங்கல்னால் என்ன, காணும் பொங்கலில் என்ன பண்ணும் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். காணும் பொங்கல்னால் என்ன, நாளை பொங்கல் அன்றைக்கி என்ன பண்ணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதை எல்லாமே ஃபாலோ பண்ணி பயன்பெறட்டும்.
நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். தையில் இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்குது. எல்லா சிறப்புகளையுமே டெய்லியுமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே நீங்கள் டெய்லியுமே தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.